ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே தேர்ட்டி நைன்த்தோட லேட்டஸ்ட் லைவ் தாங்க பார்க்க போகிறோம். லைவ்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு சாம்ராஜ்யத்துக்குள்ளே நடந்த அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா கானா சாம்ராஜ்யம் தான் வந்துட்டு மூணு டைமும் வந்துட்டு வின் பண்ணுறாங்க. சூப்பராக வின் பண்ணுறாங்க. அதை வின் பண்ண உடனே எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாட ஆரம்பிச்சுறாங்க. அதில் மெயினாக அந்த கல்லெல்லாம் வச்சு அடுக்கின திவ்யாவுக்கு வந்துட்டு பாராட்டி அந்த Team வந்துட்டு அந்த பல்லக்கு மாதிரி இருக்கிறதுல உட்கார வச்சு திவ்யாவை சந்தோஷமாக கொண்டாடி அப்படியே சந்தோஷமாக எல்லாரும் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா அரோராவுமே வந்துட்டு இந்த டீமை என் என்கரேஜ் பண்ணுறதுக்காக அவங்களும் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இந்த டீமோட சேர்ந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் இங்கே பார்வதி வந்துட்டு நம்ம திவாகர் அண்ணன் கூட வந்துட்டு உட்காந்துட்டு கதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாண்ட்ரா அந்த பக்கமாக போக, சாண்ட்ரா இங்கே பாரு, இவங்க வந்துட்டு ரெண்டு நாளாக சும்மாவே இப்படி அப்படின்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எந்த ஆக்ஷன் ஆக்டும் பண்ணலன்ற மாதிரி சொல்ல உடனே கோவம் வந்த சாண்ட்ரா, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, இந்த ஜாட மாடியாக பேசுகிற வேலையெல்லாம். நேற்று நான் உன்கிட்ட சொல்ல தானே சொன்னேன், ராஜமாதாவை தூக்கி உள்ளே வை, அப்படி ஒரு டாஸ்க் நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு நீ அதை சும்மா கன்சிடர் கூட பண்ணவே இல்லை, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னுட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா அது வந்து இது அதுன்னு சொல்லிட்டு எதை ஏதோ சமாளிக்க பார்க்குறாங்க. பாரு இந்த பாரு இந்த மாதிரி எல்லாம் என்னை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காத, அவ்வளோதான் உனக்கு அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணி விட்டுறாங்க நம்ம சாண்டா. என்னங்கடா இது, ஆனால் ஒன்றா இந்த பார்வதி வந்துட்டு திடீர்னு சண்டை போட்டு திடீர்னு போய் சேர்ந்துக்கிட்டு இந்த தர்பூசணி திருப்பியும் போய் சேர்ந்துக்கிட்டாரா, ஆ ரெண்டும் உட்காந்து ஊர்க்கதை பேச போதுங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.